பார்த்து போயிட்டு வாப்பா.
சித்தி சித்தி.
என்னடா?
சோறு வேணும் சித்தி, பசிக்குது.
ஏய், எனக்கு என் பிள்ளை மட்டும் தான் சோறு, உனக்குலாம் கிடையாது போ.
சித்தி பசி சித்தி, ப்ளீஸ் சித்தி.
நீ அப்படியே பட்னியாக கிடந்து சாவு, உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்குது. சீ தள்ளு.
இன்னைக்கு போய் தம்பியை பார்ப்போம். அம்மாட்ட சொன்னா என்ன சொல்லுவாங்க, சொல்லாமலே போயிடுவான். அம்மா ஆஃபீஸ் போயிட்டு வரேம்மா.
பார்த்து போயிட்டு வாப்பா.
ஆ.
எல்லாம் என் உயிரை வாங்குறதுக்குனே வருதுங்க சனியனுங்க.
சித்தி பாத்ரூமில் போயிடுச்சு போல, வரத்துக்குள்ளே சாப்பிட்டு வந்துடும். சாப்பாடு சாப்பாடு. அம் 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 அம்.
என்ன இந்த சனியன் ஃபோன் பண்ணுது? சொல்றா.
சித்தி, நீ தம்பியை பார்க்க வரேன் சித்தி.
வந்து தொலை.
ஆ சரி சித்தி.
உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நான் சொல்கிற பேச்சு கேட்காம சாப்பாடு போட்டு சாப்பிட்ருப்ப. எத்தனை வாட்டி சொன்னேன் பைத்தியக்கார நாயே.
ஆ சித்தி வலி சித்தி வலி சித்தி.
குடுறா அந்த சாப்பாடை.
எனக்கு பசி எடுக்குது, இரு எங்கள் வீட்டுக்கே போய் நான் சாப்பிட்டு வரேன். அண்ணன் இந்த சைடு தானே கொண்டு வந்தேன் நம்மள.
சற்று நேரம் கழித்து.
ஐயோ, அந்த பைத்தியத்தை வேற ஆளை காணுமே, நான் எங்கே போய் தேடுவேனோ? ஐயோ, இந்த பைத்தியம் வேற எங்கே போச்சுன்னு தெரியலையே.
இது என்ன இடம்னே தெரியலையே.
டேய் தம்பி.
ம் அண்ணா அண்ணா.
டேய் நீ அங்கே இரு, அண்ணன் வரேன்.
ஆ அண்ணா அண்ணா.
டேய் நீ என்ன பண்ணுறங்க?
அண்ணா சித்தி.
சரி நீ வா, சித்திகிட்ட நான் பேசுகிறேன்.
இவன் வேற எங்கே போனான்னு தெரியலையே. அவன் அண்ணன் வேற வரேன்னு சொல்லியிருக்கான்.
சித்தி.
சொல்கிறா.
தம்பியை பார்க்கணும் சித்தி.
அதான்டா இங்கே எங்கேயோ விளையாடிட்டு இருந்தான்.
அவன் இங்கே எங்கேயும் இருக்க மாட்டான் சித்தி, அவன் காணோம் கரெக்டா.
அது இல்லைடா.
டேய் இங்கே வா.
ம்.
ஐயோ,
ஏன் சித்தி ஒரு வேளை சாப்பாடு தானே, அதை போட்டிருந்தா என்னை தேடி ஏன் ரோட்டு வரைக்கும் வர போகிறான்? காலமே ரொம்ப கெட்டு போய் கிடக்கு, ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன சித்தி பண்ணுறது?
சாப்பாடு போடலான்னு தான்டா பார்த்தேன், அதுக்குள்ளே ஓடி போயிட்டு இருக்கிறான்.
இல்லை சித்தி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கினா புண்ணியம் தேடி வரும் சித்தி. அதுவே அவங்களாம் கஷ்டப்படுத்தினா கடவுள் நம்மளுக்கு தண்டனை கொடுப்பாரு சித்தி. இதில் ஒரு 1000 ரூபாய் இருக்குது, அவன் எது கேட்குறானோ வாங்கி கொடுங்க சித்தி.
ம்.
டேய் இங்கே வா. அண்ணன் சொன்னால் கேட்பியா?
கேட்பண்ணா.
அண்ணாவை பிடிக்கும்ல?
ம்.
நீ இங்கே தான் இருக்கணும், அண்ணன் உன் கூட இருக்கிறதா நினச்சிக்கோ. நான் அவனை சீக்கிரமாக வந்து கூட்டின்னு போயிடுறேன்.
சீக்கிரமாக வந்துடணும் சரியா?
சரிடா. சித்தி நான் போயிட்டு வரேன்.
ஆ.